இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஆறு. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? The Lord is on my side, I will not fear, what can man do to me? Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கின்ற போது, கர்த்தர் உங்களோடும் என்னோடும் இருக்கின்ற போது, நமக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமலே போகும். காரணம், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எனவே நீங்களும் நானும் எதை குறித்தும் பயப்படக்கூடாது. பயம் நம்முடைய இருதயத்தில் குடிக்கொள்ளுகின்ற போது தேவையற்ற சிந்தைகள், தேவையற்ற பலவீனங்கள், எதை குறித்தும் எல்லாவற்றை குறித்தும் நமக்கு பயம் உண்டாகும். குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, எதிர்காலங்களை குறித்து, வேலையை குறித்து, இன்னும் அநேக விதமான கேள்விக்குறிகளோடு கூட பயத்தில் நாம் வாழ்ந்து வந்து விடுவோம். இந்த நாளில் ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், பிள்ளைகளே, நீங்கள் பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். Fear not, I am with you, the Lord says. எனவே நீங்கள் பாடுகளை நினைத்து பயப்பட வேண்டாம். தேவன் எப்பொழுது நம்மோடு கூட இருக்கிறார் என்று நீங்கள் சந்தோஷமா இருக்க வேண்டும். நோய்களுக்கு பயப்பட வேண்டாம், பொல்லாப்புக்கு பயப்பட வேண்டாம், பஞ்சங்களுக்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கிறார். எனவே நீங்கள் நானும் தைரியமாய் சொல்வோம், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று. ஆம், கர்த்தருடைய வார்த்தையும் அவருடைய பிரசன்னமும் உங்களையும் என்னையும் தேற்றுகின்ற போது, நம்மோடு கூட இருக்கின்ற போது, உங்களுக்கும் எனக்கும் விரோதமாய் எந்த காரியமும் வாய்க்காமலே போகும். கர்த்தர் உங்கள் பட்சத்திலும் என் பட்சத்திலும் இருப்பார். அவர் நமக்கென்று தூதாட்களை வைத்திருக்கிறார். வேதம் அதைத்தான் சொல்கிறது. உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் தூதாட்களை வைத்திருக்கிறார். அவர்கள் நம்முடைய பாதங்கள் கல்லில் இடறாதபடிக்கு நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று வேதம் சொல்கிறது. எனவே இந்த நாளிலே உங்களுடைய கவலைகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய வியாதிகளையும் கர்த்தருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். அப்பொழுது அவர் உங்களையும் என்னையும் பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார் என்று வேதம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசயமும் கேடகமாகும். ஆமேன். இந்த நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கின்ற போது எங்களுக்கு விரோதமாய் ஒரு மனுஷனும் ஒரு தீமையும் ஒரு சாத்தானும் என் ஒன்றும் செய்ய முடியாதப்பா. நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி. பயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் இந்த நாளிலே நீர் தைரியத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. நான் உங்களோடு கூட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுக்கு கூட இருப்பேன், உங்களை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தெய்வமே உமக்கு நன்றி அப்பா. இப்படி கிருபையின் கரத்துக்குள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.